எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
SIR திருத்தத்திற்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் ஒருவரது பெயர் இருக்கிறதா என்பதற்கான விவரங்களை அறிவதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் வழிவகை செய்துள்ளது. தமிழகத்தில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமானது நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கிய நிலையில் நீட்டிப்புக்கு பிறகு முடிந்துள்ளது. திருத்தத்திற்கு பிறகு வெளியிடப்படவுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் ஒருவரது பெயர் இருக்கிறதா, அவரது வாக்குச்சாவடி என்ன என்பது போன்ற விவரங்களை அறிவதற்கு தேர்தல் ஆணையம் வழிவகை செய்துள்ளது. அதன்படி ஒருவர் 3 வகைகளில் வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இருப்பதை உறுதி செய்ய முடியும். முதலாவதாக EPIC number எனப்படும் வாக்காளர் அடையாள எண் மற்றும் மாநிலத்தின் பெயர் குறிப்பிட்டு தங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்பதை ஒருவர் சரிபார்க்கலாம். அடுத்ததாக பெயர், உறவினர் பெயர், பிறந்த தேதி, பாலினம் ஆகியவற்றை குறிப்பிட்டும் மாநிலம், மாவட்டம் மற்றும் தொகுதியை தேர்வு செய்தும் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இருப்பதை ஒருவர் உறுதி செய்ய முடியும். மூன்றாவதாக செல்போன் எண்ணை கொண்டும் தங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருப்பதை ஒருவர் உறுதி செய்யலாம். செல்போன் எண்ணை குறிப்பிட்டால் வாக்காளரின் செல்போனுக்கு OTP வரும். அதை வைத்து பட்டியலில் பெயரை உறுதி செய்யலாம். அதற்காக electorialsearch.eci.gov.in/ என்ற இணையத்தை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. வாக்காளர் அட்டையுடன் செல்போன் எண்ணை இணைக்கவில்லை என்றால் அதற்காக படிவம் 8 பயன்படுத்தும்படி தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது.